ஓம் அருள்மிகு வெற்றி விநாயகரை போற்றி. இன்றைக்கு நம்ம அருள்மிகு ஆனந்த விநாயகர் திருக்கோவில் அமைந்திருக்கிற இடம் ஆனந்தபுரம், கிழக்கு தாம்பரம், சென்னை 600059. இன்றைக்கி மிக அழகாக இந்த கிருத்திகை பூஜையில் நாம் எல்லாருமே இணைந்து ஆயிரக்கணக்கானவங்களுக்கு மேலானோர் இந்த திருக்கோயிலுக்கு வந்து தரிசனம் செய்துட்ருக்கிறாங்க. கோயிலில் நம்ம தரிசனம் செய்வதற்கு ஏராளமான விசேஷ காரணங்கள் உண்டு. ஒரு சில காரணங்களை இன்றைக்கி நம்ம தெரிஞ்சுக்கலாம். செவ்வாய்க்கிழமைகளில் முருகப்பெருமானுக்கும் கிருத்திகையிலையும் விசேஷங்களாக மாலை ஒரு 5 மணிலேருந்தே ஆரம்பிச்சிடுறாங்க. இரவு ஒரு 9 மணி வரைக்கும் சிறப்பான அபிஷேகம், அலங்காரம், உற்சவர் இவங்க எல்லாருக்குமே சிறப்பான முறையில் இங்கே பக்தர்கள் எல்லாருமே சேர்ந்து கோயில் நிர்வாகமும் சேர்ந்து தொடர்ச்சியாக இங்கே பூஜைகள் நடைபெற்று கொண்டு வருகின்றது. அதே மாதிரி தேய்பிறை சங்கடஹர சதுர்த்தி மிக சிறப்பான முறையில் மாதத்திற்கு ஒரு முறை கொண்டாடப்பட்டு வருகிறது. அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த கோயிலை அழகாக நம்ம சுற்றி வரும் பொழுது முதல்ல விளக்கேற்றுவதற்கான இடம், அதற்கு பிறகு துவாரபாலகர்கள், பலிபீடம், அதுக்கு நேராக நம்ம பார்த்தோன்னா அருள்மிகு ஆனந்த விநாயகர் கோயிலில் சன்னிதானத்தை நம்ம தரிசிக்க முடியும். தரிசித்து முடித்த பிறகு நம்ம அப்படியே நம்ம சுற்றி வரும் பொழுது அருள்மிகு தட்சிணாமூர்த்தி, அருள்மிகு விநாயக பெருமான், அருள்மிகு ஆனந்த கிருஷ்ணர், அருள்மிகு விஷ்ணு பகவான், அருள்மிகு பிரம்மதேவர், அருள்மிகு ஸ்ரீ துர்க்கையம்மன், இந்த மாதிரி தெய்வங்களை நம்ம தரிசனம் செய்யலாம் ஃப்ரெண்ட்ஸ். மேலும் இந்த திருக்கோயிலை நம்ம பார்க்கும் பொழுது பலவிதமான விசேஷங்கள் தொடர்ந்து நடைபெற்று கொண்டே கொண்டிருக்கிறது. இந்த திருக்கோயில் அமைந்திருக்கிற இடம் கிழக்கு தாம்பரம், ஆனந்தபுரம், சென்னை 600059. திருக்கோயிலுடைய திருப்பணிகளுக்காகவும் வளர்ச்சிக்காகவும் அன்னதானம் மற்றும் அன்றாட கோயில் பூஜைகளுக்காகவும் நிச்சயமாக நீங்கள் உதவி செய்யணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கோயில் நிர்வாகத்தை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். ஐயாவுடைய தொடர்பு எண் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். திரு கோத்தன் ஐயா அவர்கள் 9, அவங்களுடைய கான்டாக்ட் நம்பர் 9665066364. இந்த நம்பர் தான் ஐயாவுடைய கான்டாக்ட் நம்பர். நீங்கள் அவங்கள தொடர்பு கொண்டு இந்த பூஜைகளுக்கு எவ்வளோ நீங்கள் செய்யணும் அப்படின்றத நீங்கள் தொகையை செலுத்தி கொண்டு ரசீது நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். அடுத்தடுத்த பூஜைகளுக்கு நிச்சயமாக நீங்கள் கோயில் நிர்வாகத்தை தொடர்பு கொள்ளும் பொழுது உங்களுக்கு தெளிவான விவரங்கள் அவங்க சொல்லுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த கோயிலுக்கு நிச்சயமாக வாங்க. ஏன்னா ஒரு 200 வருஷத்துக்கும் மிக பழமையான ஒரு திருக்கோயில். எல்லாருமே சேர்ந்து பொதுமக்களும் நிர்வாகமும் சேர்ந்து கோயில் வளர்ச்சிக்காகவும் அன்றாடம் விசேஷ பூஜைகளுக்காகவும் தொடர்ந்து பல வேலைகளுக்கு இடையிலேயும் பக்தர்கள் எல்லாருமே வந்து சிறப்பாக இந்த கோயில் நிர்வாகத்தினரோடு சேர்ந்து அவங்களுடைய ஒரு பங்களிப்பை கொடுத்துட்ருக்காங்க. அதே மாதிரி நீங்களும் உங்களுடைய பங்களிப்பை கொடுக்கணும். கோயிலுடைய நிர்வாகம், கோயிலுடைய வளர்ச்சி, மேலும் கோயிலுடைய அன்னதானம், உபயங்கள் இவை எல்லாத்துக்குமே நீங்களும் உதவி செய்யணும். நீங்களும் ஒருத்தராக இருந்து கோயிலுக்கு உதவி செய்யணுன்றதை நாங்கள் கேட்டுக்கிறோம்.
இந்த திருக்கோயிலுடைய வளர்ச்சிக்கும் நீங்களும் உங்களுடைய குடும்பமும் மிகச்சிறந்த ஒரு பங்களிப்பு கொடுக்கணும்னு மனசார வேண்டிக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம கோயில் அமைந்திருக்கிற இடம் கிழக்கு தாம்பரம் ஆனந்தபுரம் ஆனந்த விநாயகர் திருக்கோயில், சென்னை 600059. இந்த முருகரை நீங்கள் தரிசனம் செய்யும் பொழுதும் ஆறுபடை முருகனையும் தரிசனம் செய்த ஒரு சிறப்பு உங்களுடைய மனசுலேயே உங்களுக்கு ஒரு நிம்மதியை கொடுக்கும். எப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, அருள்மிகு திருத்தணிகை முருகப்பெருமானை தரிசனம் செஞ்ச மாதிரியும், அருள்மிகு திருச்செந்தூர் முருகப்பெருமான செந்தில் ஆண்டவனை நீங்கள் தரிசனம் செய்த மாதிரியும், அருள்மிகு திருப்பரங்குன்றத்தில் வள்ளி தெய்வானையோட நீங்கள் தரிசனம் செய்த சிவசுப்பிரமணியரை நீங்கள் தரிசனம் செய்த மாதிரியும், மேலும் பழனி பழமுதிர் சோலை சுவாமி மலையில் நீங்கள் தரிசனம் செய்த மாதிரியும், மேலும் அவங்க அவங்களுடைய குலதெய்வ வடிவமாகவும் இந்த முருகர் அருள்மிகு வள்ளி தெய்வானை சமேத ஸ்ரீ சிவசுப்பிரமணியர் உங்களுக்கு காட்சி கொடுத்துட்ருக்கிறாரு. ஆறுபடை முருகனையும் உங்கள் குல தெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் நீங்கள் தரிசனம் செய்த மாதிரி உங்களுக்கும் இந்த முருகரை நீங்கள் தரிசனம் செய்யும் பொழுதும் உங்களுக்கும் மிகுந்த சந்தோஷமும் நிம்மதியும் மகிழ்ச்சியும் ஆனந்தமும் ஏற்படும் ஃப்ரெண்ட்ஸ். அருள்மிகு வள்ளி தெய்வானை சமேத ஸ்ரீ சிவசுப்பிரமணியரை வந்து நீங்கள் தரிசனம் செய்யுங்க. கிருத்திகை செவ்வாய்க்கிழமைகளில் விசேஷ பூஜைகள் அலங்காரம் நடைபெற்று கொண்டு வருகிறது. அதனை தொடர்ந்து நீங்கள் எல்லா நாட்களிலுமே நீங்கள் வந்து இந்த கோயிலை வந்து நீங்கள் தரிசனம் செய்யலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஏறுமையில் ஏறி விளையாடும் முகம் ஒன்று, ஈசருடன் ஞானமொழி பேசும் முகம் ஒன்று, கூறும் அடியார்கள் வினை தீர்க்கும் முகம் ஒன்று, குன்றுருவ வேல் வாங்கி நின்ற முகம் ஒன்று, மாறுபடு சூரரை வதைத்த முகம் ஒன்று, வள்ளியை மனம் புணர வந்த முகம் ஒன்று, ஆறு முகமான பொருள் நீ அருளல் வேண்டும், ஆதி அருணாச்சலம் அமர்ந்த பெருமாளே, ஆதி அருணாச்சலம் அமர்ந்த பெருமாளே. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் கருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. நம்மளுடைய கோயிலுக்கு தரிசனம் செய்ய வாங்க. நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் வைக்கிற வேண்டுதல் எல்லாமே நிறைவேறும். பல திருமணங்கள் நடைபெற்ற இடம், பல பேருக்கு புது வாழ்வளித்த மன தைரியத்தை உருவாக்கிய இடம், பல மக்கட் செல்வம் இல்லாதவர்களுக்கும் பக்தர்களுக்கு மக்கட் செல்வத்தை அளித்த தலம் இந்த திருத்தலம். மேலும் வசதி வாய்ப்புகள் 16 செல்வங்களும் அளிக்கக்கூடிய மிக சிறப்பான ஒரு ஆலயம் நம்மளுடைய அருள்மிகு ஆனந்தபுரம் ஆனந்த விநாயகர் திருக்கோயில். இந்த திருக்கோயிலை வந்து தரிசனம் செய்யுங்க. நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றமும் சந்தோஷமும் ஏற்படும் ஃப்ரெண்ட்ஸ். ஓம் இடரை களைவோனை போற்றி, ஓம் ஈசன் மைந்தனை போற்றி, ஓம் ஈராறு கண்ணனை போற்றி, ஓம் உமையவள் மகனை போற்றி, ஓம் உலக நாயகனை போற்றி, ஓம் ஐயனை போற்றி, ஓம் ஐங்கரன் தம்பியை போற்றி, ஓம் ஒன்றை போற்றி, ஓம் ஓங்காரனை போற்றி. ஓம் ஓதுவார்க்கினியவனை போற்றி. ஓம் ஔவை கருளியவனை போற்றி. ஓம் கருணாகரனை போற்றி. ஓம் கதிர்வேலவனை போற்றி. ஓம் கந்தனை போற்றி. ஓம் கடம்பனை போற்றி. ஓம் கவசப்பிரியனை போற்றி. ஓம் கார்த்திகை மைந்தனை போற்றி. ஓம் கிரிராஜனை போற்றி. ஓம் கிருபாநிதியை போற்றி. ஓம் குகனை போற்றி. ஓம் குரு குமரனை போற்றி. ஓம் குருபரனை போற்றி. ஓம் குன்றம் அமர்ந்தவனை போற்றி. ஓம் குரத்திநாதனை போற்றி. ஓம் குரவனை போற்றி. ஓம் குருபரனை போற்றி. ஓம் சங்கரன் புதல்வனை போற்றி. ஓம் சஷ்டி நாயகனை போற்றி. ஓம் சரவணபவனை போற்றி. ஓம் சரணாகதியை போற்றி. ஓம் சத்ரு சங்காரனை போற்றி. ஓம் சர்வேஸ்வரனை போற்றி. ஓம் சிக்கல்பதியை போற்றி. ஓம் சிங்காரனை போற்றி. ஓம் சுப்பிரமணியனை போற்றி. ஓம் சுரபூபதியை போற்றி. ஓம் சுந்தரனை போற்றி. ஓம் சுகுமாரனை போற்றி. ஓம் சுவாமிநாதனை போற்றி. ஓம் சுருதி பொருளுரைத்தோனை போற்றி. ஓம் சூழ் ஒளியை போற்றி. ஓம் சூரசம்ஹாரனை போற்றி. ஓம் செல்வனை போற்றி. ஓம் செந்தூர் காவலனை போற்றி. ஓம் சேகானை போற்றி. ஓம் சேவகனை போற்றி. ஓம் சேனாதிபதியை போற்றி. ஓம் சேவற்கொடியனை போற்றி. ஓம் சொற்பதங் கடந்தவனை போற்றி. ஓம் ஆறுமுகனை போற்றி. ஓம் ஆண்டியை போற்றி. ஓம் ஆரன் மகனை போற்றி. ஓம் அபிஷேக பிரியனை போற்றி. ஓம் அழகா போற்றி. ஓம் அபயா போற்றி. ஓம் ஆதி மூலமே போற்றி. ஓம் ஆவினன் குடியோய் போற்றி. ஓம் இறைவனை போற்றி. ஓம் இளையவனை போற்றி. ஓம் இடும்பனை வென்றவனை போற்றி. ஓம் சோழியப்பனை போற்றி. ஓம் ஞானியை போற்றி. ஓம் ஞாயிறை போற்றி. போற்றி போற்றி போற்றி.